படியளக்க
நல்ல போகும் நேரம் நேரம்
போகும் நேரம் பார்வதியால் நான் வருவேன்.
படியளக்க போகும் நேரம் போகும் நேரம்
இந்த பார்வதியால் நான் வருவேன்.
ஏ நான் வருவேன்.
ஐயா எருகளக்க போகும் நேரம் ஈஸ்வரனே நான் வருவேன்.
நேரமா வருவே
அம்மை உமையால் சொன்ன போது ஆண்டவன் சிவபெருமா அம்மம்மா பார்வதியே என்னோடு வந்தையா என்னை இழக்க முடியாதம்மா.
போதுதான் பெருமா வலியே யானா யதம்மா
படியளந்து வரும் மலகும்
மலகோ
என் பார்வதி உமையவளே கையிலையில் இருப்பாயம்மா, எம்மா கையிலையில் இருப்பாய்.
வேளா பயம்மா இருப்பாயம்மா
ஏ கண்ணன் தங்கை பார்வதியே
கைலையிலே இருப்பாயம்மா அம்மா கைலையிலே இருப்பாயம்மா ஏ கண்ணந்தங்கை பார்வதியே. ஆ
ஆதி வெள்ளிங்கிரி கைலைங்கனுமாம் பர்வதத்திலே அம்பிகை உமையான பார்வதியால்
பார்வதா தேவியானவள்.
அம்மா நீ என்னோடு வந்தையானால் பல மாதிரி கேள்விகளை கேட்டுக்கொண்டே வருவாய்.
ஆமா ஆமா, உனக்கு பதில் சொல்லதான் நேரம் இருக்கும் தவிர
எனக்கு படியளக்க நேரம் இராது.
இருக்காது இருக்காதம்மா.
அதனால் உமையவளே படியளந்து வரும் அழகும் நீ கைலாச மலையில இருப்பாய் என்று ஆதி பராசக்தி அம்பிகையால் இடத்திலே ஆண்டவன் உரைத்து
ஆ ஆ வரும் அழகுமே. சரி. ஆ உரைக்கின்ற வேளையில்
அந்த ஆண்டவனுக்கு வேண்டிய திணைகளை வாரி கொடுக்கிறார்.
ஆமா அம்மை வாரி வாரி கொடுக்கிறாள்.
திணைகளை வாரி கொடுத்த போது ஆண்டவன் திணைகளை வாங்கிக் கொண்டு கைலாச மலை விட்டு பூலோகம் வருகின்ற நேரம் பார்த்துண்டிருக்கிறாளே பார்வதியால் விடுவாளா?
ஆ என்ன பண்ணுகிறாரோ ஆ நேரத்தில் ஆமா ஆ விடமாட்டாளே.
இந்த ஆண்டவனுக்கோடு போவதற்கு நமக்கு என்ன அழகு இல்லையா?
ஆ நம்ம என்ன
இல்லை அந்தஸ்து இல்லையா? இல்லையா?
இல்லையா இல்லையா? ஆமா
இது குவா குவான்னு சத்தம் போடுது.
குயில் குயில் சத்தம்.
ஓ குயிலு, எம்மா குயிலு.
ஆமா எம்மா
அந்த குயிலா கூவினாலும் ஆண்டவன் நம்மளை அழைத்து போகலையே.
சரி ஆ போகவில்லை என்று வருத்தத்தோடு இருக்கிறாள்.
பகவான் அழைத்து போகாத காரணம் என்ன காரணம்?
ஆ ஏது காரணம் தெரிய வேண்டும் அல்லவா?
ஒருவேளை நாளித்தலை கொண்ட ஆண்டவன் நாடெல்லாம் படி அளக்கிறாரா,
இல்ல படி அளக்கவில்லையா?
இல்லை நம்மளை தான் பொய் சொல்றாரா என்று அறிய வேண்டும், தெரிய வேண்டும், ஆராய்ந்து பார்க்க வேண்டும்.
ஆ தெரியலையே. ஆ வேண்டும் என்று
ஆண்டவனை சோதனை பார்க்க வேண்டும் என்று
ஆ வேறு வேணும் என்றல்லவா
என் அம்பிகையால் பார்வதியால்
பார்வதா தேவியானவள் என்ன பண்ணுகிறாள்?
அங்கு ஆதி கைலாச மாமலையில் அமர்ந்திருக்கிறாரே விஸ்வபிரம்மன், ஐந்தொழிலுக்கு அதிபதி விஸ்வபிரம்மன்.
ஆ பிரம்மனானவன். ஆமா பிரம்மனானவன்
அந்த விஸ்வபிரம்மா அழகாக பார்க்கிறார்.
பார்த்து பார்த்து கொண்டு எப்பா ஏ விஸ்வபிரம்மா,
ஏ மகனே, என் மகனே விஸ்வபிரம்மா,
ஏ என் மகனே நல்ல விஸ்வ பிரம்மா
எந்த நூட வார்த்தைகளா
மகனை எந்த நூட நல்ல வார்த்தை கேளா
உன்னுடைய கைனால
நல்ல உன்னுடைய கைனாலே
ஒரு கஞ்சூரம் கம்பு வெட்டி
வெட்டின
கச்ச சிமிழ் உண்டு செய்வா
செய்து
7 அரங்கு வைத்து சாதிரிங்க வண்ணம் தீட்டி சித்தரும் ஒழுக்கமிட்டு ஒரு செப்பு சிமிழ் செய்து தாடா செப்பு சிமிழ் செய்து
வைத்த தீட்டின விட்ட தாரோ தாரோம் ஐயா
சொல்லுவாள் அம்பிகையா.
ஐயா செப்பு சிமல் செய்து தாரோ நல்ல செப்பு சிமல் செய்து தாரோ
செல்ல மகனை விஸ்வகர்மா.
ஏ ஆ
அப்போ அம்பிகையால் வார்த்தை கேட்டு அழகு மகள் விஸ்வ பிரம்ம
கேட்டா பிரம்மனா
காஞ்சூரம் கம்பெடுத்த ஒரு கட்ட சிமிழ் ஒன்று செய்வார்.
எடுத்து செய்த
அழகுடைய சிமிழ் கூடு
கூடுதா
சிமிழ் கூடு கடைந்த சிவன் தேவி இடம் கொடுத்தவோ
ஆலே போது
அந்த சிமிழ வாங்குவா அந்த சிமிழ வாங்கு ஏ சிவன் தேவி பார்வதியா.
வாழ வாங்குவாள சிமலை அது வாங்குவாள சிமலமல்ல வாங்குவாள ஏ சிவன் தேவி பார்வதியா ஏ
சபாஸ்.
சிமலை வாங்குகிறாள் பார்வதா தேவியானவள் அல்லவா?
ஆண்டவனுடைய அருளால் அந்த சிமிழ் கூட அப்படி அழகாக வாங்கி
ஆமா, செப்பு சிமலை வாங்குகிறாள், பார்க்கிறாள்.
கிரு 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 சுத்துதான்.
ஆஹா, என்ன அழகு, என்ன அழகு!
பிரட்டி பிரட்டி பார்க்க
ஆமா, சின்ன சிமிழ் இருந்தாலும் எவ்வளவு அழகா இருக்கு பத்தியில வர்ணங்களை பாருங்களேன். சிவ சிவா.
என்ன கலரு, நவரசமும் இருக்கே,
ஆமா, வர்ணங்கள் தீட்டி இருக்கிறாள்.
நவரசமும் அதில் அடங்கி இருக்கல்லவா.
இருக்கு இருக்குல்லவா?
அந்த சிமிழை வாங்கினால் அப்படி பிரட்டி பார்க்கிறார்.
பிரட்டி பிரட்டி பார்க்கிறாள்.
நயன்
லைப்பு
தமிழில் சொன்ன 9
அழகா இருக்கு.
9 நவக்கிரகமும் அழகாக செதுக்கி வைத்தது போல்
செதுக்கி வைத்தது போல் இருக்கிறாள்.
அப்படி அழகாக வளர் கலர்களை அப்படி பதித்து வைத்திருக்கிறார்.
ஆஹா, கொல்ல அழகாக இருக்கிறாள் சிமிழ்.
ஆண்டவர் அருளால் என் நம்பிக்கையானவர் சிமிழை அப்படி பிரட்டி பார்க்கிறார்.
பார்த்தால் பார்த்தார் அல்லவா?
இந்த சிமிழுக்குள்ளே எந்த உயிரை பிடிச்சு அடைக்கலாம்?
அந்த மாதிரி யானையை பிடிச்சி அடைச்சிருமா?
அது
நினைக்கிற குட்டி யானை.
திருச்சி மணியா?
ஆமா, இது திருச்சியிலேருந்து வந்திருக்கு யானை.
திருச்சி மணி அது உள்ள போகாது,
ஆஹா,
சித்தெரும்பு தான் போகும்.
சித்தெரும்பு.
அதனாலே என் அம்மையானவள் சித்தெரும்பை பிடிக்கிறாள்.
ஆமா, பிடித்தாள் பிடித்தாள் ஐயா.
அதிலும் ஆணரும்பும் பெண்ணரும்பும் பிடிக்கிறார்.
ஆமாயா,
என் ஏன் தெரியுமா?
சரி.
இந்த மாதிரி பெண்களை கொண்டு ஒரே இடத்தை விட்டுட்டா நான் தான் பெரியவா, நான் தான் பெரியவன் சொல்லி அவ குடும்பி இவ கையில், இவ குடும்பி அவ கையில்.
ஆமாம், சண்டை வந்துடும், குடும்பி சண்டை வந்துடும்.
என்ன விட நீ என்னத்தை கூட்டிட்டு
ஆ, நான் நல்லா தானே ஆடுதேன்.
உன்னை விட நம்ம ஆட்டுறது குறைஞ்சவளா?
என் கைப்பாவனை எப்படி இருக்கு பார்த்தியா?
வாங்க ஆடி பார்ப்போம் அப்படின்னு போட்டி போடுவா.
ரொம்ப பேசா இருக்கு ஆமாம்.
ஆனால் ரெண்டு ஆண்களை கொண்டு விட்டுட்டோம்னா நான் தான் பெரியவன், நான் தான் பெரியவன் சொல்லி
ஆ, வெட்டு குத்து அடிப்படி சண்டை வந்துடும். ஆ
அம்மா மோசம் மோசம்.
ஆமாம், வருமல்லவா?
ஏன்னா அவருக்கு கொடுக்காம குடிச்சிடப்படாது இல்ல, அதுல கோபம் வந்துடும்.
ஆமாம்.
ஐயா 4 4,
ஆ ரைட்டு. ஆ, டபுள் டபுளா அப்படி ஆடுங்க.
இங்கே 4 அங்கே 4.
அங்கே நாலு பேர்.
ஆண்டவனுடைய அருளால் என் அம்மை பார்வதா தேவியானவள் அந்த சிவனை அழகாக பிடித்து
ஆ, கிருபை நாடு. ஆ, பிடித்து கொண்டு பிடித்து கொண்டு.
சித்தெரும்பை பிடித்து அழைக்கிறாள் அல்லவா?
ஆமா.
அந்த சித்தெரும்பு பாருங்க, சின்ன சின்ன எறும்பா நிக்கி.
சரி.
இங்க பாருங்க பெரிய பெரிய யானையா நிக்கி.
ஆ, நிக்கி நிக்கில்லா பெரிய யானை.
இல்லை, யானையை அடைக்க முடியாதுன்னு, எறும்பைத்தான் அடைக்க முடியும், யானையை அடைக்க முடியாது.
ஆமா, எறும்பு முடியும். ஆ, முடியாது முடியாது.
என் அம்மையான பார்வதிதேவி அந்த சிமலுக்குள்ளாக சித்தெரும்பை அடைத்து திருக்கிறானை போட்டு போட்டு அப்படி நன்னா போட்டினா சிமிழை போட்டு எங்க வைக்கிறார்?
தேவியானவள் ஆ போட்டுகிறாள். ஆ, பேச போட்டி கொண்டு எங்க எங்கேயோ.
அக்கம் பக்கம் வைத்தாலும் அயத்தாலும் அயத்துருவோம்.
ஆ, மறந்தாலும் மறந்து விடும் என்று.
நமக்கு யாருக்குமே மறதி ரொம்ப ஜாஸ்தி.
அதனால சேலை முந்தாணி எடுக்கிறாள்.
அந்த சேலை நல்ல முந்தியில,
ஈலே
சேலை முந்தியில
ஈலே
சிமிழ மெல்ல உடிப்பாளா.
பாலா
சிமிழ நல்லதான் முடிந்து சிவன் தேவி பார்வதியா எக்கதில் அழைத்து கொண்டு
புடிந்து வதியா கொண்ட
எந்திளையாராலே
ஆலையா
கம்பத்தடி ஓரமாக கந்தந்தங்கை வாராளே.
மாக ஆலே
கடவுளை எதிர்பார்த்து நீட்டின கால் மடக்களைய
பார்த்த இலையே
அவத்த கூந்தல் முடியலைய
இலையே
மௌனமாக இருப்பாளா, மௌனமாக.
பாழ இருப்பாள
ஏ மங்கையான பார்வதியா
மௌனமாக இருப்பாள, மௌனமாக இருப்பாள மங்கை தேவி பார்வதியா. ஏ
அவள் வாடாத திருமுகங்கள் வாடி இருக்காளே.
முகங்கள் காலே
வேறுபடமேனி எல்லாம்
எல்லா
வேறுபட்டிருப்பாளா.
பால
ஆண்டவன் வருவார் என்று
என்று
அம்பிகையால் பார்வதியா
பதியா
வாடிய முகத்தோடு படிவழகு இருக்காளே.
தோடு
அந்த பார்வதியா இருக்கும் போது பார்வதியா பகவான் வருவாரா?
போது இருக்கும்போது ஏ பார்வதியா இருக்கும்போது, பார்வதியா இருக்கும்போது பகவான் வேதி சொல்வார். ஏ
ஆண்டவன் சிவபெருமான ஆதி வெள்ளிங்கிரி கைலங்கிரிமா பர்வதமாகத்தகலும் அந்த கைலாசம் விட்டு கடவுள் வருகிறார் அல்லவா?
திகழுகின்ற வருகிறார் வருகிறாரே.
கடவுள் எப்ப வந்தாலும் அம்மா எப்படி இருப்பா?
சிரிச்ச முகத்தோடு சிங்காரமாக இருப்பாள்.
பாருங்க சுவாமி,
அன்று எப்படி இருந்தாள்?
எப்ப வந்தாலும் சிரிச்ச முகமா சிங்காரமா அழைப்பார்.
இருப்பாளே. ஆனால் அன்று மௌனமாக இருக்கிறாள்.
அதுதானே அன்பு, அதுதானே பாசம்.
ஆமா, பாசம் நேசம் பண்பு.
ஒப்புடன் ஒப்புடன் முகமலர்ந்து உண்மை பேசி உப்பில்லா கூளை இட்டாலும் உண்பதே அமிர்தம்.
ஆமா ஆமா ஆமா, அமிர்தமா இருக்கும்.
அது கஞ்சோ காடியோ எதை கொடுத்தாலும் அது அமிர்தமா இருக்கும்.
சரி, ஏதோ இருக்கும் இருக்குமே.
முப்பழம் பாலோடு அன்னமும் முகங்கெடுத்து கொடுப்பாதாயினும் கப்பிய பசியோடு கடும் பசி உண்டாகுமா?
ஆயினும் சரி,
எவ்வளவுதான் அறுசுவையா கொடுத்து முகம் கடுத்து கொடுத்துட்டா அது சுவை இருக்காது.
கொடுத்தாலும் அவ்வளோதான், இருக்கவே இருக்காது.
இருந்த பசியும் போய் பசி அடங்காத பசி ஆகிவிடும்.
பசியும் அடங்காது ஆகிவிடும். அதனால்
நம்மை பர்வதா தேவி ஆண்டவன் வருகின்ற போது என்ன பண்ணுகிறார் தெரியுமா?
தேவியானவள் ஏது பண்ணுகிறாளோ?
வாவென்று கேட்கவில்லை,
வந்தனங்கள் புரியவில்லை.
ஏனென்று தான் கேட்கலையே,
ஏனென்று தான் கேட்கலையே,
எடுத்து மொழி பேசலையே,
எழுத்து மொழி பேசலையே,
வாருமென்று கேளாமல்
வாரும் என்று கேளாமல்
வந்தனங்கள் செய்யாமல்
நல்ல வந்தனங்கள் செய்யாமலோ
அம்மா ஏன் என்று கேட்கலையே, ஏன் என்று கேட்கலையே, எடுத்து மொழி பேசலையே.
கலையே கலையே ஏனென்றும் கேட்கலையே, நல்ல ஏனென்றும் கேட்கலையே, நல்ல எழுத்து மொழி உரைக்கலையே.
ஏ கண்ணார் ஆண்டவனா அந்த பகவான் சொல்லுவா, அம்மம்மா பார்வதியே ஆதிசக்தி உமையவளே, ஒரு நாளில் திருநாளா வாடாத திருமுகங்கள் வாடி இருப்பதென்ன, என்ன ஒரு காரணமோ என் நிலையை சொல்லிடுவார்.
வேணா வார வதியே வேளா நாளா முகங்கள் என்ன ஏனமோ இடுவா
பகவான் கேட்டபோது இந்த பகவானும்
போது நல்ல கேட்ட போது போது
கேட்டபோது பார்வதியும் ஏது சொல்வார்?
பகவானும் கேட்ட போது கேட்ட போது பார்வதியா சொல்லிடுவா. ஏ
ஆண்டவரை கண்டாலே என் அம்பிகை பார்வதியா, ஐயாவே ஆண்டவனே
ஆலையா வதியா ஏனையே
ஆண்டவா
பகவானே.
பரம்பொருளே ஐயா.
ஆமா,
என் இறைவா,
இறைவா ஆண்டவனே,
அடியான் ஏன் இப்படி மௌனமாக இருக்கிறேன் என்றால் அதுக்கு ஒரு சில காரணம் உண்டல்லவா?
என்ன காரணமோ? ஏது காரணம் சொன்னா தானே தெரியும்.
ஒரு வீட்டில் மனைவி முகம் வாடுதுன்னா ஒன்று வீட்டில் ஏதாவது குறை இருக்கும்.
தெரிஞ்சிரும். இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும்.
அந்த குறை இருந்தால் தானே முகம் வாடும்.
வாடும் வாடும் அல்லவா?
ஒன்று அரிசி இல்லம்பா, இல்லை பருப்பு இல்லம்பா, சோப்பு இல்லை, சீப்பு இல்லை, பவுடர் இல்லை, மஞ்சள் இல்லை.
சரி, ஆமாம் ஆமாம்,
உங்க கட்டின நாளும் முதலாக பாவி பாவி ஒரு பவுடர் உண்டா,
சரி, ஏதாவது குறை சொல். ஆமாம், சேலை தான் உண்டா?
ஒரு சேலை உண்டா? ஆனால் வாரம் தவறாமல் போட்டுப்பா சீட்டு.
சீட்டு.
என்ன தெரியுமா?
ஆமாம் ஆமாம்,
ஒரு வாழை வட்டிக்காரன் வீட்டுக்கு வராமல் இருக்க மாட்டான்.
கண்டினியூவாக வரும்.
என்ன இன்னும் என்ன கிழமை? சனிக்கிழமை.
சரி, ஆமாம் ஆமாம், சரி.
இன்னைக்கு ஒரு சீட்டு, இன்னைக்கு ஒரு சேலை, அப்படி வாங்கிக்கிட்டே இருப்பா.
ஆமாம், எல்லா பெண்களையும் சொல்ல முடியாது.
ஆனால் அடிக்கடிக்கு வச்சான்னு தான் பாருங்க, இந்த பெண்களுக்கு பீரோல் பீரோலாக வச்சால் கூட
காணாது காணாது, ஆசை அடங்கவே அடங்காது.
இந்த சேலை ஆசையும் நகை ஆசையும் தீரவே தீராது.
ஆமாம், போகாது. சரி, ஆமாம்,
நம்ம ஆள் சிம்பிளாக போட்டுப்பார். ஒரு 2 கிராம் மோதிரம்,
சரி,
2 கிராம்.
ஆமாம்,
ஆமாம். அந்த அம்மாவை பாப்பா, அடுத்த அம்மா போட்டு அந்த அக்கா போட்டுக்கா தெரியுமா?
சரி, அதே மாதிரி வாங்கி போடணும்.
இதே மாதிரி அடுத்த வருஷம் கண்டிப்பாக போட்டுடணும்
ஆசை இருக்கத்தானே செய்யும். ஆசை இருக்கணும், அளவோடு இருக்க வேண்டும். சரி, வாங்கிறோம்.
அப்படின்னு ஆசைப்படுவாள்ல.
ஆமா, படுவாள் படுவாளே. ஆஹா,
மொத்தத்தில் 100 ரூபா முடிஞ்சு போச்சு.
சரி.
ஆண்டவனுடைய அருளால் என் நம்பிக்கையான பார்வதியால் கண்டால் அல்லவா, ஆண்டவா நான் கொடுத்தது 4 திரை.
கிருபை நாள் கண்டாள் கண்டாள் ஐயா பகவானே. நாலு திரையை வச்சு யாருக்கெல்லாம் படியளந்தீர்?
ஐயா, ஒவ்வொரு ஜீவராசிகளும் இன்னைக்கு சாப்பிடுற சாப்பாடை பார்த்தா
ஆஹா, ஒவ்வொருத்தரும் பக்கா பக்காவா சாப்பிடுதான்.
இந்த மாதிரி எலும்பும் தோலுமா இருப்பார். அவரை பார்த்தாலும் 7-8 இட்லி, சப்பாத்தினா அதில் ஒரு 5, இதில் காணா கூட இடியப்பமா கொண்டாங்க கொண்டாங்க, அதில் ஒரு 5 அப்படின்னு இவரு சாப்பிட்டாச்சு.
ஏ சண்டாளி வச்சு வெளுத்துட்டு தான் வந்திருக்கா. சண்டா இன்னும் இருக்கால கட்டச்சி
இந்த கட்டச்சி சாப்பிட தெரியுமா? ஆளை பார்த்தா எப்படி இருக்கோ அதை சாப்பிட முடியாது.
ஒரு பக்கம் இட்லி தின்றுருக்கா. ஆமாம், சரி, ஆமா,
மொத்தத்தில் 3 இட்லி. அது சாப்பிட முடியல.
சரி.
ஆனால் கொடுக்கிறத்தனையோ நாளித்தனையோ அல்லவா,
ஆமா, இதை வச்சு யாருக்கெல்லாம் படி இழந்தார்
அந்த யாருக்கெல்லாம் நீங்க படி இழந்தீர்கள் அப்படின்னு கேட்ட போதான் அம்பிகையை கண்ட அம்மா, கல்லுக்குள் இருக்கும் தேரை கருக்குள் இருக்கும் பிள்ளை முதலாக முட்டைக்குள் இருக்கல்லவா குஞ்சு, அதுக்கு நான் குறை என்பது வைத்தது கிடையாது அப்படின்னு சொன்ன போது அண்டவா அப்படின்னு கல கல கலன்னு சிரிக்க.
அது விவரம் தெரிய வேண்டும் என்று என்ன என்ன தேரை முதல் குஞ்சு வரைக்கும் கிடையாது கிடையாதம்மா. <laughs> சிரிக்கா சிரிக்கிறாள் சிரிக்கிறாளே.
நம்ம அக்கா சிரிச்ச மாதிரி கலகலன்னு சிரிக்கல, லக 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 லகா சிரிச்சால.
ஆமா, பல்ல ஆஹா சிரிச்சா.
எம்மா ஏன் இந்த சிரிப்பு அசட்டு சிரிப்பு எதுக்கு சிரிக்க?
என்ன எக்கால சிரிப்பு?
அண்டவா நாலு தினை கொண்டு நாடெல்லாம் படிந்தல்லவா, படியளக்க போன போது படியளக்க போன போது பகவான் சிவனாரு என்னுடைய இடம் மறியில இரண்டு தேரும்
அம்மா சரி. போது போதுதான் நாரே மதிலே எறும்போ
எதை ஏது கிடையாமல் பட்டினி ஆயிருக்குதையா அந்தந்த உயிர்களுக்கு அழகு படியளக்காமல் எல்லோருக்கும் படியளந்து எல்லோருக்கும் படிய அதை என்னிடம் சொல்லலாமோ,
யாமல் புதையா எருக்கோ யாமல் இழந்தே படியளந்தே எல்லோருக்கும் படியளந்தே எல்லோருக்கும் படியளந்தே நீங்கள் என்னிடம் ஏ
அதை என்னிடம் சொல்லலாமோ? அம்மை பார்வதியால் சொன்ன போது பகவான் சிவபெருமான் அம்மம்மா பார்வதியே ஆதிசக்தி உமையவரே உன்னிடம் இருக்குகின்ற சித்தரும் புதன்மாதை பார்க்க வேணும் அம்மா.
போது பெருமா பதியே ஏழா என்ற மம்மா
நான் படி அளந்ததும்
படி அளக்காததும்
அதை பார்த்தா தானே தெரியும்,
தெரியும் தெரியும் அல்லவா?
பார்க்காமல் பேசப்படாதல்லவா?
பார்க்காமல் சொல்லக்கூடாது அல்லவா?
அதான் சொல்வார்கள், என்ன சொல்வார்கள் பெரியவர்கள்?
என்ன என்ன?
கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய்,
சரி. தீர விசாரிப்பதே மெய்.
தீர போய் சென்று விசாரிப்பதே மெய்.
மெய் என்று சொல்வார்கள்.
நாம் பார்க்கின்ற போது நல்லதாக தெரியும், அங்கு ஒரு கெட்டது நடந்திருக்கும்.
சரி. இருக்கும் இருக்கும் அல்லவா?
நாம் பார்க்கின்ற போது கெட்டதாக தெரியும், அங்க ஒரு நன்மை நடந்திருக்கும்.
தெரியும் தெரியும். இருக்கும் இருக்குமே.
அது அறியணும் அல்லவா?
தெரிய வேணும் அல்லவா?
ஏ அம்மா, அந்த சித்தரும்பை எங்கே காட்டு பார்க்கலாம்?
பார்வதி காட்டு பார்க்கலாம் என்று சொல்கிறார்.
பகவான் சொன்ன போது அம்மை பார்வதா தேவியானவள், அந்த தேவியான பார்வதியால்
ஆமா, பார்வதா தேவியானவள்
ஆண்டவன் சிவனாருடைய முன்னால் இருந்து சேலை முந்தி அப்படியே எடுக்கிறார்.
இருந்து இருந்து கொண்டு முந்தாணி சேலையை அவுக்கிறாள்.
முந்தானி அவிழ்த்து அந்த சிமனை வெள்ள எடுப்பா.
ஆமா, சிமிலை எடுக்கிறாள். பால
சிவன் தேவி பார்வதியா சிமிழ வெள்ளதான் எடுத்து சிமிழ் கூட திறந்த
வதியா எடுத்து போது
சித்தரும் மூவாயதிலே சிவனாருட அருளாலே அளந்த திணையது
எதிலே ஆலையா எதுதான்
திணையரிசி கவி கொண்டு சுத்தி சுத்தி
கொண்டு ஏ வருவதையா உதையா
வருவதையா சிவனாதேவி கண்ணால் கண்டா.
சுத்தி சுத்தி வருகுதையா வருகுதையா சூழவட்டம் போடுதையா. ஏ
அந்த சிவனை அழகா திறந்து பார்க்கின்ற போது சித்தரமொழி வாயதில்
ஆமா, தினையரிசியை கவ்வி கொண்டிருப்பதை பார்த்தாள்.
தினையரிசி அப்படி கவ்வி கொண்டு சிவன் அப்படியே சுத்தி சுத்தி வருகிறது.
வருகிறது, சூழவட்டம் போட்டு கொண்டு வருகிறது.
அப்பதான் கண்டு நடுங்குகிறார்.
அஞ்சுகிறாள், பதறுகிறாள்.
அஞ்சினால் நடுங்கினால்
ஆமா,
அம்பிகை பார்வதா தேவி
தேவி தேவியானவள்
ஆண்டவன் என்றும் பாராமல்
பரிசோதனை செய்து விட்டோம்,
ஈசன் என்று பாராமல்
சோதனை பார்த்து விட்டோமே.
அறிந்தும் அறியாமல் ஆறு பிழை நூறு குற்றம் செய்தாலும் அரணாரை பொறுக்க வேண்டும் ஐயா.
செய்துவிட்டாலும் வேணும் வேணும் ஐயா.
தெரியாமல் செய்த குற்றங்களை சிவனார் பொறுக்க வேண்டும் என்று அம்மை பார்வதியால் அந்த பகவானிடம் சொன்ன போது ஆண்டவர் சிவபெருமா பெண்ணே பார்வதியே கிழமையில் சொல்லை கேளா, நீ அறைக்குள்ள வைத்தாலும் இந்த அதனறிய மாயமில்லை.
ஆமா, வேணும் வேணும் என்று பார்வதா தேவியானவள் போது பெருமாள் வதியே கேளா தாழோ மிள்ளையம்மா
செப்புக்குள்ள வைத்தாலும் நீ செப்புக்குள்ள வைத்தா அம்மா சிவனறிய மாயமில்லை.
ஆளோ ஆளுமே அம்மா செப்புக்குள் வைத்திட்டாலோ, அம்மா செப்புக்குள் வைத்திட்டாலோ ஏ சிவன்
அம்மா சிவனறிய மாயமில்லை.
ஆ ஆ
இந்த ஆண்டவன் சிவபெருமா
பெருமாள்
ஆங்கார கோலம் கொண்டு சத்தியரை கண்டாரே.
கொண்ட ஆலையால் நாரோ
சங்கரன் சிவனாரும் அங்கார கோபமாகி உன் கலை மாறி உருமா சக்தி அவர்களை அழிந்து அம்மா முப்பிரவி நீ பிறப்பா,
மாயினால் மாறினால் அழிந்து அம்மனி பிறப்பால்
முப்பிரவியா நீ
ஏ நீ பிறப்பா.
ஏ முக்கனியே பார்வதியா.
பிறவி நீ பிறப்பா.
அமங்கி பிறப்பாய.
ஏ முக்கனியே பார்வதியா. ஏ.
அம பேச்சியாக நீ பிறந்து.
அம்மை நீ பிறந்து.
எம்ம பிணமும் சோறும் திம்பாயம்மா.
ஏ திம்பாயம்மா.
மையான பேச்சியாக மாயக்காரி நீ பிறந்து மண்ட வீணோ திம்பாயம்மா சுடுகாட்டு பேச்சியா நீ சுடுகாட்டு பேச்சியாக சென்று பிணங்களை தின்பா.
யாக பேச்சு பிறப்பால் வினோ எம்மாள் ஆடு எம்மா. ஆ, திம்பாய் திம்பாய்.